என்னுடைய வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது.
அமைச்சரா பாத்துடலாம் உங்களை, மத்திய அமைச்சரா பாத்துடலாம்.
அது இறைவன் கையில் இருக்கிறது.
பிஜேபி வெற்றி பெறும்னு சொல்லியிருக்காங்க, எப்படி பாக்க?
நடைபெற்று முடிந்திருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் இந்திய திருநாட்டை யார் ஆள வேண்டும் என்பதற்கான தேர்தலாக இந்த தேர்தல் அமைந்திருக்கிறது. மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி மிக பெருமையான பெருமையான இடங்கள் பெற்று மீண்டும் மாண்புமிகு பாரத பிரதமர் மூன்றாம் முறையாக பாரத பிரதமராக வருவார் என்ற ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனால் தமிழ்நாட்டு அதே அந்த எக்ஸிட் போர்டோட இது பார்த்தா வச்சுங்களேன், டிஎம்கே அதிக இடங்கள்லையும் பிஜேபி வந்து மூன்று இடங்களை வெற்றி பெறும்னு சொல்லியிருக்காங்க.
ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், இந்த தேர்தல் இந்திய திருநாட்டை யார் ஆள வேண்டும் என்ற தேர்தல். யார் ஆள வேண்டும் என்ற இந்த தேர்தலில் இறுதியாக மிக பெருமையான வாக்குகளை இடங்களை பெற்று பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சி அமைக்கும்.
இல்லை, வெரி ஷாக்கிங் என்னன்னா ஏடிஎம்கே ரொம்ப கம்மியாகவும் சீட்டு அதிக அளவு வெற்றி பெற மாட்டோம் சொல்லியிருக்காங்க.
சார், இப்பயும்
அவரையும் கேட்கணும்.
இப்பயும் நீங்க அதிமுக ஒரு அடையாளமான ஆளு, மிகப்பெரிய வெற்றி கூட்டணின்னு நீங்க ஒரு ஆளா இருக்கீங்க. உங்களுக்கு பெரிய ஒரு பலன்கள் கிடைக்குமா அதுல? பிஜேபி மூன்றாவது முறை ஆட்சி அமைக்கிற பட்சத்துல உங்களுக்கு என்ன கிடைக்கும் சார்?
என்னை பொறுத்த என்னை பொறுத்தவரையில் நான் என்றுமே பலன்களை எதிர்பார்த்து கட்சி வேலை செய்தவன் அல்ல. கட்சிக்கு விசுவாசமாக உழைப்பவன்.
உங்களோட வெற்றி வாய்ப்பு எப்படி சார் இருக்கு?
சார், இந்துத்துவ பத்தி அண்ணாமலை பேசியிருந்தாங்க ஜெயலலிதா அவங்களை பத்தி. உங்களை பொறுத்தவரை இந்த ஒரு வார்த்தை
சார் உங்களோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
வாங்க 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 வாங்க. என்னுடைய வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது.
அமைச்சரா பாத்துடலாம் உங்களை, மத்திய அமைச்சரா பாத்துடலாம்.
மத்திய அமைச்சர்
அது இறைவன் கையில் இருக்கிறது.
ஆசைகள் இருக்குன்னு அப்ப
நன்றி.
அதிமுக உரி உரிமை மீட்பு குழு எப்படி சார் இருக்கு? என்ன கண்டிஷன்ல இருக்கு சார்? உங்களுடைய அந்த அதிமுக உரிமை மீட்பு குழு என்ன கண்டிஷன்ல இருக்கு? என்ன மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கீங்க?
இன்றைக்கு இன்றைக்கு இருக்கின்ற அரசியல் சூழ்நிலையில் நாட்டு நடப்புகளை, அரசு செய்கின்ற தவறுகளை சுட்டி காட்டுகின்ற ஒரே இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மீட்பு குழு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தேர்தல் இதுக்கப்புறம் ரிசல்ட்டுக்கு அப்புறம் வந்து அதிமுக ரெண்டா இதாகும் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு தெரியும் உள்ள என்ன நடக்குதுன்னு. உங்க ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் கண்டிப்பா ஆக்டிவா இருப்பாங்க. தேர்தல் ரிசல்ட்டுக்கு முன்னாடி இருக்க அதிமுக கட்சி ரெண்டா இதாகும் சொல்றாங்க, எப்படி பாக்குறீங்க?
அதிமுக கட்சி
ரெண்டா ரெண்டா பிரியும்
மீண்டுமா மீண்டுமா செங்கோட்டையன் தலைமை, அவர் அந்த செங்கோட்டையனையும் கேட்கணும்.
செங்கோட்டையன் செங்கோட்டை தலைமையில.
வாங்க
எடப்பாடி எப்படி சார் கொண்டு போயிட்டு இருக்காரு? இப்ப இருக்கிற தலைமையில எப்படி போயிட்டு இருக்கு?
சார்,
எடப்பாடி எப்படி போயிட்டு இருக்காரு சார்?
நீங்கள் நடக்கின்ற அரசியல் நடப்புகளை மிக துல்லியமாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
அதிமுகவை எடப்பாடி எப்படி வழி நடத்துறாரு?
யார் யாரால் எப்படி கட்சி இந்த கட்சி இந்த சின்னாபலமாக்கப்பட்டிருக்கும் போது உங்களுக்கு நன்றாக தெரியும். அது நடைபெற்று முடிந்த இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவு வந்த பிறகு மக்களுக்கு தெரியும்.